சப்பாத்தி கள்ளிப்பழம் ஆர்டர் போட்டவங்களுக்கு நீங்கள் ஜிபே பண்ணியிருப்பீங்க. ஒரு 1 வீக் 10 டேஸ் வெயிட் பண்ணுறவங்க கூட இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த வாரத்தில் கம்ப்ளீட்டாக முடிச்சிடுறேன், சரிங்களா? நெக்ஸ்ட் ஆர்டர் எடுக்கிறது இனி பழம் பறிச்சாதாங்க எடுக்க முடியும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், கள்ளிச்செடி ஃபுல்லாமே வந்து பச்சை காயாக இருக்குது, நிறையா இருக்குது. ஆனால் எல்லாமே பிஞ்சாகவும் பச்சை காயாக இருக்குது. அதனால் நம்ம பறிக்கக்கூடிய அந்த பக்குவம் இல்லை. அதனால் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். நிறைய இடத்துல அப்படி தான் இருக்குது. சில இடங்கள்லாம் ரொம்ப புதர் மாதிரி இருக்குது. இந்த மழை காலத்துலலாம் நம்ம போய் பறிக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். சப்பாத்தி கள்ளி பழத்துக்கு இப்போதைக்கு நீங்கள் ஆர்டர் போட வேணாம், சரிங்களா? பழம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எல்லாமே பச்சை காயாக இருக்குது. இது பழுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்க்கா அப்படின்னும் கேட்பீங்க. மழை காலங்கள்லாம் முடிஞ்சு நல்லா வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா அந்த காய்கள் முத்திருக்க காய்கள் எல்லாம் பழுக்க ஆரம்பிக்கும். அது எப்படியோ ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கூட ஆகலாம். அதுக்கு முன்னாடியே பழங்கள் கிடச்சா நான் அனுப்புகிறேன். அப்படி இல்லைன்னா ஒரு மாதம் வெயிட் பண்ணி தான் ஆகணுங்க. சப்பாத்தி கள்ளிப்பழம் ஆர்டர் போட்டவங்களுக்கு நீங்கள் ஜிபே பண்ணியிருப்பீங்க. ஒரு 1 வீக் 10 டேஸ் வெயிட் பண்ணுறவங்க கூட இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த வாரத்தில் கம்ப்ளீட்டாக முடிச்சிடுறேன், சரிங்களா? நெக்ஸ்ட் ஆர்டர் எடுக்கிறது இனி பழம் பறிச்சாதாங்க எடுக்க முடியும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், கள்ளிச்செடி ஃபுல்லாமே வந்து பச்சை காயாக இருக்குது, நிறையா இருக்குது. ஆனால் எல்லாமே பிஞ்சாகவும் பச்சை காயாக இருக்குது. அதனால் நம்ம பறிக்கக்கூடிய அந்த பக்குவம் இல்லை. அதனால் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். நிறைய இடத்துல அப்படி தான் இருக்குது. சில இடங்கள்லாம் ரொம்ப புதர் மாதிரி இருக்குது. இந்த மழை காலத்துலலாம் நம்ம போய் பறிக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். சப்பாத்தி கள்ளி பழத்துக்கு இப்போதைக்கு நீங்கள் ஆர்டர் போட வேணாம், சரிங்களா? பழம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எல்லாமே பச்சை காயாக இருக்குது. இது பழுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்க்கா அப்படின்னும் கேட்பீங்க. மழை காலங்கள்லாம் முடிஞ்சு நல்லா வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா அந்த காய்கள் முத்திருக்க காய்கள் எல்லாம் பழுக்க ஆரம்பிக்கும். அது எப்படியோ ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கூட ஆகலாம். அதுக்கு முன்னாடியே பழங்கள் கிடச்சா நான் அனுப்புகிறேன். அப்படி இல்லைன்னா ஒரு மாதம் வெயிட் பண்ணி தான் ஆகணுங்க.